பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அனுதினமன்னா இறை வார்த்தைகளுடைய நாம மகிமைக்காக வார்த்தையை மகிமைப்படுத்த ஆவியான கிரியை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாகமம் இருபது பன்னெண்டு.
பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசிய விசுவாசியாமல் போனபடியினால்
பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள்
இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார்.
நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்று மோசே ஆரோனை பார்த்து சொல்லிட்டார். என்னை பரிசுத்தம் பண்ணும்படி இந்த இஸ்ரேல் ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை நீங்கள் கொண்டுட்டு போக மாட்டீங்க. ஏன்னா அந்த விசுவாசம் இல்லாதனால மோசே ஆரோனையே பார்த்து சொல்லிட்டார் ஆண்டவர். ஏன்னா அந்த நீங்கள் விசுவாசியாதனால, அந்த விசுவாசத்தினாலே பரிசுத்தம் பண்ணாதனால, அந்த கோபம் கொண்டதுனால, பாவம் செய்ததுனால நீங்கள் அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை நீங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டீங்க இஸ்ரேல் ஜனங்களை அப்படின்னு மோசே ஆரோனை பார்த்தே சொல்லிட்டார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதவர்களை வேதம் சொல்லுகிறது. கண்மலையோட பேசுன்னு சொன்ன உடனே மோசே போய் கண்மலையை அடிச்சிட்டார். அப்போ அந்த ஆண்டவர் சொன்ன வார்த்தை பேசினார், இவர் போய் கண்மலை அடித்தார். கர்த்தர் சொன்னதை செய்யாம சொல்லாததை செய்ததுனால தான் மோசே ஆரோனை பார்த்து சொல்லிட்டார், நான் அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தில் இஸ்ரேல் ஜனங்க, இந்த ஜனங்களை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் போய் கூட்டிகிட்டு போக முடியாதுப்பா என்று சொல்லி மோசே ஆரோனை பார்த்து சொன்ன செய்தியை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன் மாத்திரம் செய்யுங்க. அவர் சொல்லுகிறதை விட்டுட்டு நீங்க சொல்லாததை செய்யாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறதை செய்கிறவன் தான் விசுவாசம் உள்ளவன். ஆபிரகாம் தான் போகிற இடம் என்னதென்று அறியாத இருந்து கீழ்ப்படிந்து போனான் இருக்கு. இந்த விசுவாசத்தினாலேன்னு இருக்கு. அதுல விசுவாசத்தினாலே அவன் தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்தனால தான் விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசம் இருந்ததுனால தான் கீழ்ப்படிந்தார். போகிற இடம் இன்னதென்று அறியாது இருந்தது. கர்த்தர் இதை சொல்றாரா, என்ன சொல்றாரோ, கண்மலை பேசினா பேசியா, நீ புறப்பட்டு போன போ, கர்த்தர் சொல்லிட்டார்.
கர்த்தர் சொன்ன வார்த்தை யார் செய்வானா? அவருடைய உறவுக்குள்ளே இருக்கிற விசுவாசமாக இருப்பான். விசுவாசமாக இருக்கிறவன் தான் கீழ்ப்படிவான். அப்போ அந்த விசுவாசம் அடுத்த நிலையில் என்ன செய்யுது? கீழ்ப்படிதல் இருக்குன்னா விசுவாசிக்கிறேன்னு அர்த்தம். தேவனுடைய உறவுக்குள்ளே அர்த்தம். கீழ்ப்படியலை அப்படின்னா அவன் விசுவாசிக்கிறவன் உறவுக்குள்ள இல்லை. உறவுக்குள்ளே அப்போ வந்து கீழ்ப்படியலைன்னா அவன்கிட்ட விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். கீழ்ப்படியலைங்கிறது அனுபவம் இருந்துட்டாலே அவன்கிட்ட விசுவாசம் இல்லை, தேவனுடைய உறவுக்குள்ள இல்லை. மோசே ஆரோனாக இருந்தால் கூட கர்த்தர் சொன்ன வார்த்தையே இப்படி செய்ய உடனே இந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்கு இந்த ஜனங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டார். இந்த செய்தி கேட்குற தேவனுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் கர்த்தர் சொன்னதை செய்ய, அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய உறவுக்குள்ள இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உறவுக்குள்ளே இருந்தால் விசுவாசமாக இருப்பீங்க, விசுவாசம் இருந்தால் கீழ்ப்படிவீங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.